வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. இந்த காணொலியில PGTRB education, TN TET psychology ரெண்டுக்குமே காமனாக சூட்டாக இருக்கக்கூடிய டாபிக், அதாவது குழந்தைகளினுடைய இளமை பருவம் மற்றும் குழந்தை பருவம், குழந்தை பருவம் இளமை பருவம், இந்த டாபிக்ல கோட்பாடுகளை பத்தி உங்களுக்கு சிலபஸ்ல 4 சைக்காலஜிஸ்டினுடைய கோட்பாடுகள், பிரின்சிபல்ஸ் பத்தி கொடுத்துருப்பாங்க. அதை பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பியாஜே, அவருடைய அறிவாற்றல் வளர்ச்சி, எரிக் எரிக்சனுடைய சமூக மேம்பாடு, லாரன்ஸ் கோல்பர்க் அவருடைய ஒழுக்க வளர்ச்சியினுடைய கோட்பாடு, டேனியல் கோல்மேன் உணர்ச்சி கோட்பாடு, ஜெரம் புரூனர் கற்றல் சாரக்கட்டு. சார் இதை நல்லா கவனிங்க. இதுல இருந்து கண்டிப்பா உங்களுக்கு சைக்காலஜி அல்லது எஜுகேஷன் ரெண்டுல இருந்து ஒரு 30 கேள்வியில இந்த டாபிக்ல இருந்து கண்டிப்பா ஒரு 2 கேள்வினாச்சும் வரும். 30ல 2 கேள்வி வரும். நாம பேசிக்கா வந்து யார் யாரு எந்தெந்த கோட்பாடு, இப்ப நடத்தை கோட்பாடுன்னா நாம வாட்சன் சொல்லுவோம். வாட்சனை பேஸ் பண்ணி நாம பாவ்லோவ் சொல்லுவோம், அப்புறம் பியாஜே சொல்லுவோம், தான்டெக் சொல்லுவோம், தஸ்டன் சொல்லுவோம். இப்படி படிக்கக்கூடாது. யார் யாரு என்னென்ன சொன்னாங்க அப்படின்னு வந்து படிக்கவே கூடாது. பட் ஒண்ணு ஒண்ணும் இப்ப இயற்கைவாதிகள் அப்படின்னாவே ரூசோ, இதுக்கு மேல நமக்கு தெரிய மாட்டேங்குது. உள்ள பூந்து படிக்கணும். இப்ப நான் அதை தான் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். இதுல வந்து எப்படி கேள்வி கேட்பாங்க. இப்ப அறிதிறன் அப்படின்னா காக்னிஷன் பேரு. அந்த இதுக்குள்ள போயிட்டு அந்த பியாஜேனுடைய ஒவ்வொரு பாட்டும் மொத்தம் 4 ஸ்டேஜ் ஆஃப் வந்து டெவலப்மெண்ட் சொல்லியிருப்பாரு. ஒவ்வொரு ஸ்டேஜ்ல என்னென்ன நடந்தது, இந்த 4 நான் சொன்ன 5 கல்வி உளவியலாளர்கள் அனைவருமே குழந்தையினுடைய வளர்ச்சி பருவத்துல அவங்களுடைய அறிவாற்றல் எப்படி சிறந்து விளங்குது, ஒழுக்க கோட்பாடு எப்படி, சமூக வளர்ச்சியில ஏற்பட்ட மாற்றங்கள், உடல் வளர்ச்சி, அறிவு வளர்ச்சி, கற்றல் வளர்ச்சி, இதுல ஏற்பட்ட மாறுதல்கள், அதாவது உடலினுடைய மாறுபாடு, அதாவது உடலினுடைய வளர்ச்சி, அறிவினுடைய வளர்ச்சி, முதிர்ச்சி, இது எல்லாம் சமூக கண்ணோட்டத்தோட சொல்லக்கூடியதுதான். அடுத்த டாபிக் வந்து உங்களுக்கு கற்றல் வரும். கற்றல் கோட்பாடுகள் வேற, குழந்தைகளுடைய சமூக வளர்ச்சி கோட்பாடுகள் வேற. இந்த இதுல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சொல்லுவாரு. மொழிக்கு வந்து சிந்தனையே தேவையில்லை அப்படின்னு சொன்னது வந்து பியாஜேனுடைய கற்றல் கோட்பாடு. இந்த பியாஜேவே வந்து அறிதிறன் கோட்பாடு சொல்லியிருப்பாரு, ஒழுக்க வளர்ச்சி கோட்பாடு சொல்லியிருப்பாங்க. ஆனா நம்ம ஒழுக்க வளர்ச்சி கோட்பாடு வந்து நமக்கு சிலபஸ் இல்லாதனால விட்டுறலாம். ஃபர்ஸ்ட் அறிதிறன் கோட்பாடை பத்தி பார்க்கலாம். அடுத்தது வந்து கோல்பர்க், இது எரிக் எரிக்சனுடைய சமூக மேம்பாடு எக்ஸலண்டா இருக்கும். அதாவது எரிக்சனுடைய இது வந்து கான்செப்ட் வந்து 8 ஸ்டேஜ். ஒன்னு நடந்தா ஒன்னு நடக்காது, இது நடந்தா இது நடக்காது. இப்படி அழகா குழந்தையிலிருந்து கிட்டத்தட்ட முதியோர் வரைக்கும் மேக்சிமம் ஏஜ் வைஸா இவருடைய அனலைசிஸ் வந்து எக்ஸலண்டா இருக்கும். ஒவ்வொரு குழந்தை வந்து எந்தெந்த மாதிரி இருந்தா எப்படி இருக்கும், படிச்சா நல்லபடியா இருக்கும், படிக்கலன்னா நாசமா போயிடும். இப்படி ஒண்ணு ஒண்ணு ஒன்னா அழகா வந்து எரிக்சன் வந்து சொல்லுவாரு. அதே மாதிரிதான் கோல்பர்க்குடைய ஒழுக்க வளர்ச்சியில அழகா ஒரு கொஸ்டின் கொடுப்பாரு. ஒரு 3 ஸ்டேஜை சொல்லிட்டு 6 நிலைகளை வந்து அழகா சொல்லுவாரு. அதாவது எப்படின்னு வந்து ஒரே ஒரு கேள்விதான், அம்மாவுக்கு மருந்து வாங்க கண்டிப்பா மெடிசன் வேணும், மருந்து வாங்க காசு இல்லை, அந்த பையன் திருடலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறான். இந்த மாதிரி திருடினாச்சும் அம்மாவை காப்பாத்தலாமா அப்படிதான். இதே கூட வள்ளுவர் கூட ஒரு இதுல சொல்லியிருப்பாரு, தாய் பசியா இருந்தா கூட திருடக்கூடாது, அது வந்து குற்ற செயல் அப்படின்னு வள்ளுவர் வந்து தன்னுடைய திருக்குறள்ல ஈன்றால் பசி காண்பான் ஆயினும்னு அந்த திருக்குறள் ஸ்டார்ட் ஆகும். அதே ஒழுக்க வளர்ச்சிய நம்ம லாரன்ஸ் கோல்பர்க் அழகாக வந்து சொல்லுவாரு. அடுத்தது டேனியல் குரு உணர்ச்சி, தர்க்க ரீதியான உணர்ச்சி, குறியீட்டு ரீதியான உணர்ச்சி, உணர்ச்சி வந்து நுண்ணறிவை வந்து எந்த விதத்துல எல்லாம் பாதிக்கப்படும் அப்படின்லாம் வந்து சொல்லுவாரு. ஜெரோம் ப்ரூனர் வந்து உருவக நிலையை வந்து அருமையாக உருவகப்படுத்தியிருப்பாரு. இதை நான் தெளிவா புக்கை வச்சு உங்களுக்கு கிளீனா வந்து இந்த 5 சைக்காலஜிஸ்டினுடைய கான்செப்டை கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு எப்படியெல்லாம் கேள்வி கேட்பாங்க அப்படின்னு வந்து படிச்சு காட்டுறேன். ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க. நான் மேக்சிமம் எந்த யூடியூப் வீடியோலையும் நீங்க ஸ்கிப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு நான் சொல்றது இல்ல. இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தேர்வுக்கு வந்து பலனளிக்கக்கூடியது. அதனால தயவு செய்து வந்து பாருங்க. அதே மாதிரி டிஎன் டெட்டு வந்து பாத்தீங்களா, அதுக்கும் வந்து இந்த டாபிக் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதை வந்து நான் கிளியரா வந்து ஒண்ணு ஒன்னா சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஜூன் பியாஜே, சில புக்கில் பியாஜெட்டுன்னு கொடுத்துருப்பாங்க, சில இதுல பியாஜேன்னு இருக்கும், எல்லாமே ஒண்ணுதான். இவருடைய அறிதிறன் வந்து 4 ஸ்டேஜ் வந்து இருக்கும். இதுல இவர் முக்கியமாக சொல்லக்கூடியது வந்து என்னன்னா தன்வயப்படுத்துதல், பொருத்துதல், இணங்குதல். இதை வந்து மூணா வந்து சொல்லுவாரு.
வெளி உலகத்தை பற்றி தெரிந்து கொள்ள உதவும் உள செயல்களே அறிதிறன். தன்வயப்படுத்துதல். இதுல பொருத்துதல், இணங்குதல், ஒருங்கமைத்தல் அப்படின்னு 4 உட்கூறுகளை வந்து கொண்டிருக்கும். புலனியக்க நிலை, செயலுக்கு முற்பட்ட நிலை, பருப்பொருள் நிலை, கருத்தியல் நிலை அப்படிங்கிற 4 வளர்ச்சி படிநிலைகளை கொண்டிருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இவ்வகை செயல்கள் வரிசையாக தொகுக்கப்பட்டு மனதில் பதிவு பெறுகின்றன. இந்த மனப்பதிவை ஸ்கீமா அல்லது அறிதிறன் கட்டமைப்பு என்று பியாஜே அழைக்கிறார். இதுல வந்து புலனியக்க நிலை அப்படிங்கிறது வந்து என்னன்னா 2 வயசு வரைக்கும். செயலுக்கு முற்பட்ட நிலையில 2ல இருந்து 7 வயசு, புலனீடான செயல்நிலை அல்லது பருப்பொருள் நிலையில 7ல இருந்து 11 வயசு, கருத்தியல் நிலையில 11 வயசுக்கு மேல. ஃபர்ஸ்ட் புலனியக்க நிலை வந்து சென்சாரி மோட்டார் ஸ்டேஜ்னு பேரு. இப்பதான் 2 வயசு வரைக்கும் குழந்தை. புலன்கள்னா 5 புலன்கள், கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, வாய், இந்த மாதிரி 5 விதமான புலன்களை பயன்படுத்தி பண்புகளை வந்து உடல் இயக்கத்தின் மூலமாக தெரிந்து கொள்ளக்கூடியதுதான். இப்ப வந்து அடிப்படை நினைவு தோன்றும், ஆனா மொழியை பயன்படுத்தாது, குறியீடுகளை வந்து உபயோகிக்காது. இந்த சமயத்துலதான் தன்னை சுற்றியுள்ள பொருட்கள் வேறு தான் வேறு என்று புரிந்து கொள்வதன் மூலம் தற்கருத்து தோன்ற ஆரம்பிக்கின்றது. எப்படி கொஸ்டின் கேட்பாங்க? பியாஜேவின் எந்த நிலையில் தான் வேறு தன்னை சுற்றியுள்ள பொருட்கள் வேறு என்று புரிந்து கொள்வதன் மூலம் தற்கருத்து தோன்ற ஆரம்பிக்கும் நிலை எது? ஏ புலனியக்க நிலை, பி செயலுக்கு முற்பட்ட நிலை, சி பருப்பொருள் நிலை, டி கருத்தியல் நிலைன்னு கண்டிப்பா இந்த மாதிரி கேள்வி கேட்கலாம். அப்புறமேல எத்தனை மாசத்துக்கு இல்ல, பிறந்து 10 மாதங்களுக்கு பொருள்களின் நிலைத்தன்மை பற்றி குழந்தை அறிந்து கொள்கிறது. 10 மாசத்துக்குள்ள எல்லாமே தெரிஞ்சுக்குது. இது வந்து புலன் இயக்கை நிலை. அடுத்தது செயலுக்கு முற்பட்ட நிலை. இது எப்ப நான் சொன்னேன், 2ல இருந்து 7 வரைக்கும் தான் மொழி வளர்ச்சி தொடங்குது, பேச ஆரம்பிக்குது, வாயை திறந்து பேச ஆரம்பிக்குது. உயிரற்ற பொருட்களை கூட உயிருள்ளவையாக பாவிக்கக்கூடிய நிலை. இந்த சமயத்துல ஒரு பொருட்களின் ஒரு பண்பினை மட்டும்தான் குழந்தையால உணர முடியும். பால் வெள்ளையா இருக்கிறதுனா பால் தான் தெரியும், மற்றது தெரியாது. இதுல பொருட்கள் வந்து உருவம் இடம் மாறினாலும் அவற்றின் அளவு குறையாது அப்படிங்கிற கருத்து உணரப்பட்டது. இந்த சிந்தனையில வந்து நெகிழ்ச்சி காணப்படாது. இந்த 2ல இருந்து 7 வயசுல இருந்து அம்மா அப்பாவை சூப்பர் ஹீரோவா நினைக்கக்கூடிய வயசு. எதுக்கு எடுத்தாலும் அம்மா, எதுக்கு எடுத்தாலும் அப்பா. இந்த 2ல இருந்து 7 வயசு மேக்சிமம் எல்லா குழந்தைகளுக்கும் அப்படிதான் இருக்கும். அடுத்தது பருப்பொருள் நிலை.
இப்பதான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணி விளையாட கத்துக்கும். எந்த விளையாட்டையும் அதற்குரிய விதிகளை பின்பற்றி விளையாட முடிகிறது. குழந்தையால் பொருட்களின் பல பண்புகள் பற்றி ஒரே நேரத்தில் சிந்திக்க முடிகிறது. செயலுக்கு முற்பட்ட நிலையில ஒரே சமயத்துல பொருட்களின் ஒரு பண்பினை மட்டும்தான் குழந்தையால உணர முடியும். ஆனா பருப்பொருள் நிலையில குழந்தையால் பொருட்களின் பல பண்புகள் பற்றி ஒரே நேரத்தில் சிந்திக்க முடியுது. புலன்கள் உதவியின்றி அனுபவங்கள் மூலம் சிந்திக்க முடியக்கூடிய நிலை பருப்பொருள் நிலை, கான்கிரீட் ஆபரேஷனல் ஸ்டேஜின் பேரு. ஃபைனலா கருத்தியல் நிலை. இது வந்து குமரம் பருவ தொடக்கத்துல, அதாவது 7ல இருந்து 11 வயசுக்கு மேல சார் கருத்தியல் நிலை, ஆபரேஷனல் ஸ்டேஜின் பேரு, ஃபார்மல் ஆபரேஷனல் ஸ்டேஜ். இதுலதான் குமர பருவம் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதை பத்தி யோசிக்கிறது, வருங்காலத்துல நாம என்ன படிக்கலாம் அப்படிங்கிறது யோசிக்கிறது. அதை விட முக்கியமானது அதர் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து திங்க் பண்றது. அதாவது எந்த கருத்தையும் பிறர் நோக்கிலிருந்து சிந்திக்க இயலும். இந்த 4 விதமான அறிதிறன் வளர்ச்சி படிகளினுடைய அடிப்படையில் பியாஜே நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம், 11 வயதில் தான் குழந்தையின் செயலினை நோக்கத்தில் அடிப்படையில் மதிப்பிட முடியும். 11 வயசுக்கு மேலதான்டா ஒரு குழந்தையை நீ ஜட்ஜ் பண்ண முடியும் அப்படிங்கிறத நமக்கு சொல்லி கொடுத்திருக்காரு. இன்னும் பியாஜேனுடைய இது வந்து ரொம்ப டெப்தா போலாம், மேக்சிமம் இந்த அளவுக்கு போதும். அடுத்தது எரிக்சனுடைய சமூக மேம்பாடு. இதுல வளர்ச்சி படிநிலைகளினுடைய 8 நிலைகளை வந்து அழகாக துல்லியமா விளக்குவார். இது நீங்க படிச்சா ரொம்ப எக்ஸலண்டா இருக்கும். அதாவது ஒரு நபரினுடைய வளர்ச்சி அவர் சூழ்நிலையுடன் இடைவினை புரிவதால் ஏற்படுகிறது. ஒரு நபரினுடைய வளர்ச்சி அவர் சூழ்நிலையுடன் இடைவினை புரிவதால் ஏற்படுது. ஒவ்வொரு சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி, ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கு தகுந்த மாதிரி, ஒவ்வொருத்தருடைய நடத்தை காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி மாறுபடுது. ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் ஒரே மாதிரி நடக்காது அப்படின்னு ஒரு 8 நிலை சொல்றாரு. ஃபர்ஸ்ட் வந்து ட்ரஸ்ட் விஸ் மிஸ் ட்ரஸ்ட், நம்பிக்கை அவநம்பிக்கை. எப்ப பிறந்ததுல இருந்து 1.5 வயசு வரைக்கும் நம்பிக்கை. இந்த நம்பிக்கை வந்து எரிக்சனுடைய கொள்கையில குழந்தை யார் மேல நம்பிக்கை வைக்குது? அப்பா அம்மாவை நம்பிக்கை வைக்குது. குழந்தையினுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் விதம் மற்றும் பராமரிப்பை பொறுத்து குழந்தை தன் தாய் அல்லது பாதுகாவலரை நம்பி இருக்கு. இந்த 1.5 வயசு வரைக்கும் குழந்தைக்கு வந்து தாய் பாசம், தந்தையினுடைய அரவணைப்பு கண்டிப்பாக தேவை.
அப்ப குழந்தை வந்து 1.5 வயசு வரைக்கும் எதையுமே எதிர்பார்க்காது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, 1.5 வயசு குழந்தைக்கு அப்பா முகமும் அம்மா முகமும் தான் பரிச்சயம். ரெண்டு பேரை பார்த்தா சிரிக்கும். புதுசா யாருனாச்சும் பார்த்தா அழுவ ஆரம்பிச்சிடும். நான் கூட பார்த்துருக்கேன், எங்க பாப்பா கூட குழந்தையில தொட்டியில் இருக்கிறப்ப நான் பார்த்தா சிரிக்கும், வேற யாராச்சும் பார்த்தா ஊன்னு கத்தும், ஊ அப்படின்னு கத்தும். இது உண்மையான விஷயம்தான், உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இதே தாயினுடைய அரவணைப்பு, தந்தையினுடைய பாசம் இல்லைன்னா அவநம்பிக்கை வெறுத்து போயிடும் அந்த குழந்தைக்கு. யாருமே பாசம் காட்டல, விளையாடல, கூட இருக்கல, பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடும். அப்ப நம்பிக்கை, இந்த சமூகத்தின் மீது இந்த குழந்தையினுடைய நம்பிக்கை 1.5 வயசு வரைக்கும் தாய் தந்தையை சார்ந்தது. இப்படிதான் கேட்பான். எரிக்சனுடைய உல சமூக வளர்ச்சியினுடைய 8 நிலைகளில் முதலாவது நம்பிக்கை குழந்தைகளின் தேவைகளை யார் பூர்த்தி செய்யும் விதத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு கேள்வி கேட்டா தாய் தந்தைன்னு கண்ணை மூடிக்கிட்டு ரவுண்ட் அடிச்சிடுங்க. அடுத்தது தன்னாட்சிக்கு மேலாக வெட்கம் மற்றும் சந்தேக நிலை, doubt, autonomy is shame or doubt. சரி, அடுத்தது வந்து 1.5ல இருந்து 3 வயசு வரைக்கும் எப்படின்னா குழந்தை நடக்கணும், ஓடணும், விளையாடணும், பொருட்களை கையாளணும், இதுக்கெல்லாம் சுதந்திரம் கொடுக்கணும், யாருமே தடையா இருக்கக்கூடாது. அப்ப அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே அந்த குழந்தைக்கு உதவி செய்யும் போது சுயேட்சையாக சிந்திக்கக்கூடிய மனப்பாங்கு ஏற்படுது. அதே சமயத்துல அந்த குழந்தையினுடைய தேவையை பூர்த்தி பண்ணல அப்படின்னா எல்லாத்து மேலையும் சந்தேகம் ஏற்படுது. அடுத்தது தொடங்கும் திறனுக்கு மாறாக குற்ற உணர்வு நிலை, இனிஷியேட்டிவ் is guilt, 3ல இருந்து 6 வயசு வரைக்கும். இந்த 3 to 6 வயசுல குழந்தைகள் வந்து ஊக்கப்படுத்தணும். குழந்தைங்க வந்து புதுசு புதுசா வந்து அம்மா அப்பா கிட்ட, தாத்தா பாட்டி கிட்ட எல்லாம் செஞ்சு செஞ்சு காட்டும். அப்ப நம்ம குழந்தை செய்யறதெல்லாம் சரின்னு நம்ம சொன்னோம்னா, நல்ல விமர்சனம் சொன்னோம்னா, அது தப்பே செஞ்சாலும் இந்த ஒரு படத்துல கூட பாருங்க, சினிமாவில கூட காட்டுவான், அந்த பொண்ணு வந்து பாடுவா, என்னமோ நல்ல படம், அந்த பேரு ஞாபகமோ என்னமோ பிரியா என்னமோ கவிக்குயில் பிரியா அப்படின்ட்டு. அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, பாடுறதெல்லாம் நல்லா இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த குழந்தைய வந்து நம்ம மோட்டிவேட் பண்ணோம்னா அது நல்லபடியா வளரும். அப்படி இல்லை அப்படின்னா குற்ற உணர்வு ஏற்படும். எதிர்காலத்துல நம்ம செய்யறதெல்லாம் தப்பாடுறதுக்கு, நம்மளை யாருமே மோட்டிவேட் பண்றதில்ல, ஒருவேளை நாம சரியில்லையாடுறதுக்கு. அப்ப இனிஷியேட்டிவ்க்கு பதிலா கில்ட்டி கான்சியஸ் உண்டாகக்கூடியது 3ல இருந்து 6 வயசு வரைக்கும். சார் நான் கொஞ்சம் காமெடியா சொல்லுவேன், அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க.
இந்த வளர்ச்சி நிலை தான் வழிகாட்டுதல், மேற்பார்வை, ஆர்வமூட்டுதல் தேவைப்படுதுங்கிறார். எந்த வயசுல இந்த மாதிரி கேட்பாங்க. உள வளர்ச்சியில் 8 நிலைகளில் எரிக்சனுடைய எந்த நிலையில் குழந்தைக்கு வழிகாட்டுதல், மேற்பார்வை, ஆர்வமூட்டுதல் தேவைப்படுகிறதுனா 3வது நிலை. அடுத்தது கடின உழைப்புக்கு மாறாக தாழ்வு மனப்பான்மை நிலை, 6ல இருந்து 12 வயசு வரைக்கும். கடின உழைப்புனா என்ன? குழந்தை என்ன மூட்டை தூக்குதா? கிடையாது. என்ன வேலை பண்ணுது? கூலி வேலைக்கு போகுதா? கிடையாது. ஸ்கூல்ல போறப்ப புதுசு புதுசா வாத்தியாருங்க பாடமெல்லாம் சொல்லி கொடுத்து ஹோம்ஒர்க்கு அது இதுன்னுலாம் சொல்லுவாங்க. அது எல்லாமே ஏத்துக்கணும், போட்டி போட்டுக்கிட்டு படிக்கணும். ஏன்னா நீ 10 பாடம் படிக்க சொன்னீங்க, நான் 12 பாடம் படிக்கிறேன் பாரு. என்ன 50 குறள் மனப்பாடம் பண்ணி சொன்னீங்கன்னா 100 குறள் நான் மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறேன் பாருன்னு போட்டி மனப்பான்மை இருந்ததுன்னா ஜெயிக்கும். இல்லைன்னா தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டுரும். அந்த எதிர்மறையான மனப்பான்மை குழந்தைகிட்ட வரக்கூடாது அப்படிங்கிறது பார்த்துக்கிறது வாத்தியாரினுடைய வேலை. ஏன்னா 6 to 6 to 12 இயர்ஸ்ல குழந்தை வந்து ஸ்கூலுக்கு போயிடுது. அப்ப தாழ்வு மனப்பான்மை எப்படி ஏறுதுன்னா அந்த ஆசிரியர் தான் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி எரிக்சன் சொல்லுவாரு. அடுத்தது அடையாளம் காணுதலுக்கு மாறாக குழப்ப நிலை, 12ல இருந்து 20 வயசுக்கும் எதிர்காலத்தை பத்தி யோசிக்கும், வருங்காலத்துல என்னென்ன ஆகும், இந்த வயசுலதான் நான் டாக்டர் ஆகிறேன், நான் இன்ஜினியர் ஆகிறேன், நான் கலெக்டர் ஆகிறேன், இந்த மாதிரி பஞ்சாயத்தெல்லாம் குழந்தைங்க பேசும். அப்பா அம்மா வந்து அதெல்லாம் ஆசைப்படுவாங்க. இதெல்லாம் யாருமே இல்லை அப்படிங்கிறப்ப ஒரு குழப்ப நிலை, என்னடா பண்றதுன்னு தெரியாது, அந்த மாதிரி வந்துடும். நெருக்கத்திற்கு மாறாக தனிமை நிலை 20ல இருந்து 45. இந்த 20ல இருந்து 45 வயசு கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டி எல்லாமே வந்துடும். அப்ப எல்லாத்துக்கூடயும் நெருக்கமா இருக்கணும். 20ல இருந்து 45 வயசு வரைக்கும் ஒரு கூட்டு குடும்பமா இருக்கணும், கணவன் மனைவி இருக்கணும், குழந்தை குட்டி இருக்கணும், சமூகத்துல எல்லாத்தையும் நெருங்கி பழகணும். இல்லை அப்படின்னா தனிமைப்படுத்தப்படுவார்கள் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போவாரு. 45 to 65ல அடுத்தது படைப்பாற்றல் தேக்க நிலை. இந்த படைப்பாற்றல் இல்லை அப்படின்னா தேக்க நிலை ஏற்பட்டுரும், சுயநலவாதிகளா மாறிடுவாங்க. லாஸ்டா சொல்லுவார் பாருங்க, மேன்மை நிலைக்கு மாறாக நம்பிக்கை இழப்பு, ஈகோ இன்டெகிரிட்டி விஸ் டெஸ்பேர். இதுல என்ன சொல்றாரு, ஒவ்வொரு நிலையிலையும் நம்பிக்கை, தன்னாட்சி, தொடங்கும் திறன், கடின உழைப்பு, இதெல்லாம் படைப்பாற்றல், இதெல்லாம் தான் நல்லபடியா வளரும். இந்த 7 நிலைகள்ல சரியா இருந்தா 8வது நிலை நிம்மதியா வாழ்ந்துட்டு போலாம் அப்படிங்கிறத சமூக மேம்பாட்டு வளர்ச்சியில எக்ஸலண்டா சொல்லியிருப்பாரு. இதை நான் வந்து கொஞ்சம் நகைச்சுவை உணர்வோட சொல்லியிருக்கேன். இதுல எப்படி எல்லாம் கேள்வி கேட்பாங்க அப்படின்னா, ஒவ்வொரு நிலை பார்த்தீங்கன்னா அந்த வயசு, முதல் ஸ்டேஜ் நம்பிக்கை, அதெல்லாம் ஒவ்வொரு ஸ்டேஜையுமே மனப்பாடம் பண்ணிக்கங்க. இதுல எதிர்மறை மனப்பான்மை எந்த நிலை அந்த மாதிரி அடிக்கடி கேட்டிருக்காங்க.
அதுக்கு பின்னாடி கோல்பர்க்கினுடைய நல்லொழுக்க அல்லது நெறிமுறை வளர்ச்சி கோட்பாடுன்னு பேரு. Kohlberg theory of moral development. Kohlberg வந்து ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில ஒர்க் பண்ணவர். நியாய உணர்ச்சியை பத்தி அழகாக சொன்னாரு. அதாவது படிச்சுக்கிட்டு இருக்க மடிந்து கொண்டிருக்கும் தன் மனைவிக்கான மருந்தை வாங்க முடியாத ஒருவன் அதை திருடலாமா அப்படிங்கிற கேள்விக்கு தான் அந்த குழந்தை பதில் சொன்னதை வச்சு 6 நிலை: முன் ஒழுக்க நிலை, இதுல முதல் நிலை, இரண்டாம் நிலை, பழக்க வழக்கம் அடிப்படையான ஒழுக்க நிலை, இதுல 10லிருந்து 13 வயசு வரைக்கும். அடுத்தது தன் ஏற்பு ஒழுக்கம் தொடர்பான கொள்கைகள் நிலை. அடுத்தது வந்து என்னன்னா டேனியல் கோல்மன் அவர்களுடைய உணர்ச்சி கோட்பாடு. டேனியல் இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு வந்து பார்க்கலாம். உணர்ச்சி வந்து நுண்ணறிவு உணர்வுகளை கையாள்கிறதுன்னு அழகா சொல்லியிருப்பாரு. ஒருவனுடைய சொந்த உணர்ச்சிகளையும் மற்றவர்களுடைய உணர்ச்சிகளையும் வேறுபடுத்தி, உணர்வுகளை வேறுபடுத்தி சிந்தனை மற்றும் நடத்தையை வழிநடத்த அவற்றை பயன்படுத்துகிறதுன்னு இவர் எழுதுனது அருமையான புத்தகம், எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் பேரு. இது சொன்ன விதம் என்னன்னா, உணர்ச்சி மற்றும் சமூக நுண்ணறிவு மற்ற நுண்ணறிவுகளிட மிகவும் சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்றாரு. குறிப்பாக தலைமையை தீர்மானிக்கும் போது நுண்ணறிவுகள் குறித்த கார்டனின் படியை போல கோல்மேனின் கருத்துக்களும் அழகாக சொல்லப்பட்டது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. மேக்சிமம் இந்த டோல்மேனை பத்தி அந்த அளவுக்கு இல்லை, இருந்தாலும் உணர்ச்சி வயப்பட்டு நாம செய்யக்கூடிய காரியங்கள் மிக அளவுல வெற்றி பெறும். அதுக்காக தான் அவருடைய புத்தகம் எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு பேரு. இதுல வந்து ஒரு உணர்ச்சி நுண்ணறிவு வந்து முக்கியத்துவம் வாய்ந்து அப்படின்னு 5 இதை சொல்றாரு. சுய விழிப்புணர்வு, சுய கட்டுப்பாடு, உள் உந்துதல், பச்சாதாபம் மற்றும் சமூக திறன்கள்னு இந்த உணர்ச்சி நுண்ணறிவு பகுதிகளை அழகாக விளக்கியிருப்பாரு. ஃபைனலா ஜெரோம் ப்ரூனர், இவர் வந்து அமெரிக்க உளவியலால் இவருடைய கற்றல் மற்றும் அறிவாற்றல் வளர்ச்சி தொடர்பான கோட்பாடுகளை உருவாக்கியுள்ளார். முக்கியமானது வந்து கண்டுபிடிப்பு கற்றல், அறிவாற்றல் பிரதிநிதித்துவம் மற்றும் கற்றல் சார கட்டு அப்படின்னு பேரு. கண்டுபிடிப்பு கற்றல்னா கற்றல்ங்கிறது செயலில் உள்ள செயல்முறைனாரு. கடந்த கால அடிப்படையில் புதிய யோசனைகளை உருவாக்குவது கற்றல்னு சொன்னவர் ஜெரோம் புரூனர். விசாரணை அடிப்படையான கற்றல்களை பத்தி சொல்லியிருக்காரு. இந்த கண்டுபிடிப்பு கற்றல்ல கற்றவர்கள் தங்களுக்கான உண்மைகளையும் உறவுகளையும் கண்டறிவது சிறந்ததுன்னு சொல்றாரு.
அடுத்தது அறிவாற்றல் பிரதிநிதித்துவம் பத்தி சொல்லுவாரு. 3 வகையான பிரதிநிதித்துவ முறைகளை அடையாளம் காட்டினார். செயலில் உள்ள பிரதிநிதித்துவம், சின்னமான பிரதிநிதித்துவம் மற்றும் குறியீட்டு பிரதிநிதித்துவம். செயலில் உள்ள பிரதிநிதித்துவம்னா எனாக்டிவ் ரெப்ரசன்டேஷன் பேரு. செயல்களுடைய அடிப்படையில கத்துக்கலாம். காட்சி படிமங்கள் மூலமாக கற்றுக்கொள்வதுதான் சின்னமான பிரதிநிதித்துவம். சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன் குறியீட்டு பிரதிநிதித்துவம், மொழி மற்றும் குறியீடுகளை பயன்படுத்தி கற்றுக்கொள்ளலாம். அடுத்தது கற்றல் சாதக்கட்டுன்னா ஒரு குழந்தையினுடைய கற்றல் பயணத்தில் ஒரு வழிகாட்டியாக செயல்படுவது. ஒருவர் குறிப்பிட்ட பணியை செய்யும் போது அந்த பணியை செய்வதற்கு தேவையான உதவி, வழிகாட்டுதல் அல்லது ஆதரவை குறிக்கின்றது. இப்ப நான் சொன்னது எல்லாமே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் இவ்வளவு நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணது Jean Piaget, Erik Erikson, Kohlberg, Daniel Goleman, Jerome Bruner இவங்களுடைய கான்செப்ட். சும்மா இது அறிவாற்றல் வளர்ச்சி, சமூக மேம்பாடு, ஒழுக்க வளர்ச்சி, உணர்ச்சி கோட்பாடு, கற்றல் சார கோட்பாடுன்னு மட்டும் நீங்க படிக்க கூடாதுங்க. சில கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்கிறேன், ஆன்சர் தெரிஞ்சா சொல்லுங்க பார்க்கலாம். அறிவாற்றல் வளர்ச்சியின் பரிமாணங்களில் சிந்தனை என்பது என்ன? ஏ பிரச்சனைகளை தீர்ப்பது, பி பகுப்பாய்வு செய்வது, சி முடிவுகளை எடுப்பது, டி அனைத்தும் சரி. நீங்களே ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். ஒரு 3 தடவை கேள்வியை கேளுங்க, நல்லா கவனிங்க, கவனிச்சுட்டு ஆன்சர் பண்ணுங்க. குழந்தைகள் உண்மையில் பெரியவர்களை விட வித்தியாசமாக சிந்திக்க வேண்டும் என்று பரிந்துரைத்தவன்? A Piaget, B Piaget, C Kohler, D எவரும் இல்லை. ஆரம்ப கட்டங்களில் குழந்தைகள் அறிவை எவற்றின் மூலமாக பெறுகிறார்கள்? ஏ புலன் அனுபவங்கள், பி குறியீடுகள், சி தர்க்கம், டி சிந்தித்து சுருக்கமாக. இளமை பருவத்தில் உணர்ச்சி பிரச்சனைகளுக்கு ஒரு காரணமாகவும் அதன் விளைவாகவும் இருக்கலாம் என்பது ஏ சமூக தனிமை, பி அறிவாற்றல் குறைவு, சி மன அழுத்தம், டி சுயமரியாதை. மொழியின் சமூக பயன்பாட்டில் கவனம் செலுத்தும் பரிணாமம்? ஏ சொற்பொருள் பரிணாமம், பி நடைமுறை பரிணாமம், சி காரண காரிய பரிணாமம், டி அனைத்தும் சரி. மொழியின் கட்டமைப்பு பரிமாணங்களில் அடங்காதது? ஏ ஒலியியல், பி உருவயியல், சி தொடரியல், டி பொருளியல்.
புலனியக்க நிலை, தொட்டு உணரும் முறை, செயலுக்கு முற்பட்ட நிலை. சார் கொஞ்சம் கட் ஆயிடுச்சு சார், இது பொறுத்துக்க சார். புலனியக்க நிலை, செயலுக்கு முற்பட்ட நிலை, புலனீடான செயல்நிலை, முறையான செயல்நிலையை பொறுத்துங்க. புலனியக்க நிலைனா என்ன? தொட்டு உணரும் நிலையா? செயலுக்கு முற்பட்ட நிலை மன செயல்பாட்டுக்கு முந்தைய நிலையா? புலனீடான செயல்நிலைனா காண்பவற்றை சார்ந்த நிலையா? முறையான செயல்நிலையா? எண்ணங்களின் அடிப்படையில் செயல்படுதலா? இதை வந்து பொறுத்துக்களை கேட்டிருக்கேன். ஃபைனலா ஒரு கேள்வி, பியாஜேவின் ஆராய்ச்சிகளின்படி அறிதியன் வளர்ச்சி எழுகிற விதம் திட்டவட்டமான உதய நிலையிலையா, நேரான உதய நிலையிலையா, திட்டமான பல நிலைகள் எழுகிறதா? இந்த கேள்விக்கெல்லாம் நீங்க இன்னும் ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் இருக்கு சார், இதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லுங்க, நான் ஆன்சர் பண்றேன். பாருங்க, இங்க டெட்டுக்கு test batch with explanation classes, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாமே கொடுத்து எக்ஸ்பிளனேஷன் கிளாஸஸ். மேக்சிமம் இங்கிலீஷ்க்கும் சைக்காலஜியும் தான் ரொம்ப டஃப்னு நினைக்கிறேன். இதெல்லாம் நாங்கள் வந்து 2ஆம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் ஆகும். இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். டீட்டெயில்ஸ்னா வந்து கால் பண்ணுங்க. Valluvar Vasagar Vattam பற்றி உங்களுக்கு மேக்சிமம் எல்லாம் தெரியும். 100% ரிசல்ட் ஓரியன்டு. திரும்ப திரும்ப சொல்றோம், Valluvar Vasagar Vattam உங்களுடைய வெற்றிக்கு வழிகாட்டும். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு.